கொஞ்ச நேர தியானத்திற்காக இந்த மாதத்தில் கர்த்தர் நமக்கு நன்மைகளை தரும்படி நாம் தியானிப்பதற்காக தெரிந்து கொண்ட வேத பகுதி 127ஆம் சங்கீதம், அதனுடைய 1ஆம் வசனம். சங்கீதம் 127:1.
கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுகிறவர்களின் பிரயாசம் விருதா. கர்த்தர் நகரத்தை காவாராகில் காவலாளர் விழித்திருக்கிறது விருதா.
சரி, கர்த்தர் கட்டுகிறார் என்கின்ற ஒரு வார்த்தையை நாம தியானிக்க போகிறோம். என்ன வார்த்தை? கட்டுகிறார்னா கயிறுகளால் கட்டுவதல்ல, ஆமென், நம்முடைய வாழ்க்கையை கட்டி எழுப்புவது. கர்த்தர் கட்டுகிறார். கர்த்தர் வீட்டை கட்டாராயில் கட்டுகிறவருடைய பிரயாசம் விருதா. இந்த உலகத்தில் மக்கள் நிறைய காரியங்களுக்காக பிரயாசப்படுகிறார்கள். ஆமென். ஒரு ட்ரெயின் சரியா பிரயாணம் பண்ணுவதற்கு, ஆமென், பாருங்க, அந்த தண்டவாளத்தை பார்த்துருப்பீங்க, ட்ராக் ரெண்டும் தேவை. ஒன்று பழுதானாலும் அந்த ட்ரெயின் போக வேண்டிய இடத்திற்கு போய் சேராது. இது போல மனிதனுடைய முயற்சியும் தேவை, கர்த்தருடைய உதவியும் நமக்கு தேவை. அந்த மனிதன் தான் இந்த உலகத்தில் ஜெயமா கடந்து போக முடியும். நான் சொல்லுகிறேன், ஜெபிக்காத மனிதனுக்கும் கர்த்தர் உதவி செய்கிறார். ஏன்னா நல்லோர் மேலும் தீயோர் மேலும் அவன் தம்முடைய சூரியனை உதிக்க பண்ணி தம்முடைய மழையை பெய்ய பண்ணுகிறார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஆகவே நம்முடைய பிரயாசம் மட்டுமல்ல, நம்ம கட்டி எழுப்பப்படுவதற்கு கர்த்தர் நம்மை கட்ட வேண்டும். அல்லேலூயா. சரி, தேவன் எப்படியெல்லாம் நம்மை கட்டுகிறார்? முதல் வார்த்தை, ஆமென், எஸ்றாவின் புத்தகம் 5ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அவர்கள் எங்களுக்கு பிரதியுத்தரமாக, நாங்கள் பரலோகத்துக்கும் பூலோகத்துக்கும் தேவனாய் இருக்கிறவருக்கு அடியாராயிருந்து இஸ்ரவேலின் பெரிய ராஜா ஒருவன் அநேக வருஷங்களுக்கு முன்னே கட்டி தீர்ந்த இந்த ஆலயத்தை நாங்கள் மறுபடியும் கட்டுகிறோம்.
இருக்கிறவருக்கு சில கேள்வி கேட்கிறாங்க, ராஜாக்கள் கேட்கிறாங்க. அவங்க சொன்னாங்க, இஸ்ரவேலின் ஒரு பெரிய ராஜா சில ஆண்டுக்கு முன்பு கட்டின ஆலயத்தை நாங்கள் மறுபடியும் கட்டுகிறோம். ஏன் மறுபடியும் கட்ட போனாங்க அப்படின்னா, நெகேமியா 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை வாசிக்கும் போது ஏன் மறுபடியும் கட்டப்பட வேண்டிய நிலைமை வந்தது?
எருசலேமின் அலங்கத்தை கட்டுகிற வேலை வளர்ந்தேறுகிறது என்றும் இடிக்கப்பட்ட இடங்கள் அடைக்கப்பட்டு வருகிறது என்றும் சன்பல்லாத்தும் தொபியாவும் அரபியரும் அம்மோனியரும் அஸ்தோத்தியரும் கேட்டபோது.
போதும். ஏன் மறுபடியும் கட்ட வேண்டும்? இஸ்ரவேலின் ராஜா சில ஆண்டுக்கு முன்பு பெரிய ஒரு ராஜா கட்டினதை யாரோ சிலர் இடித்து போட்டார்கள். கைகளை உயர்த்தி ஆண்டவர் இந்த காலை நேரத்தில், இந்த ஏப்ரல் மாதத்தில் நம்முடைய வாழ்க்கையை மறுபடியும் கட்டுகிற தேவனாயிருக்கிறார். சாத்தானுடைய வேலை இடிக்கிற வேலை. அல்லேலூயா. எத்தனை விசுவாசிக்கிறீங்க? மறுபடியும் கட்டுகிற தெய்வம். எப்படிப்பட்ட ராஜா கட்டினாரா? ஒரு பெரிய ராஜா கட்டினார். கவனிங்க, பெரிய ராஜாவோ சின்ன ராஜாவோ அவங்க கட்டுகிறத ஒருவேளை சத்துரு இடித்து போடலாம். அந்த ராஜாவை விட பெரியவன் நம்மோடு கூட இருக்கிறார். அவன் நினைச்சா நம்மை மறுபடியும் கட்டலாம். ஆலயத்தையும் அலங்கத்தையும் இடித்தவர்களுடைய விருப்பம் என்னன்னா, இனி இதை திரும்ப எடுப்பித்து கட்டக்கூடாது. அதுக்காகவே ஒரு கூட்டம் காத்து கொண்டிருக்கிறது. எப்ப திரும்ப எடுப்பித்து கட்ட ஆயத்தமாவாங்க, நம்ம என்ன செய்யலாம்? தடைப்படலாம். சன்பல்லாத்து, தொபியா எல்லாம் விரும்பிட்டே இருக்கிறாங்க. ஆனா வேலை வந்தபோது கர்த்தர் மறுபடியும் கட்ட ஆரம்பிச்சார். இந்த ஏப்ரல் மாதத்தில் ஆமென் ஆமென் இடிக்கப்பட்டவைகள், ஆமென் சத்துரு இடித்தவைகளை ஒரு பெரிய ராஜா கட்டினவைகள், இல்லை உங்க அப்பா கட்டி எழுப்பினவைகள், ஆமென் நீங்க கட்டி எழுப்பினதை சத்துரு இடித்திருக்கலாம். இந்த ஏப்ரல் மாதத்தில் கர்த்தர் மறுபடியும் கட்டுவார். கட்டி எழுப்பவும் தான் தெரியும் ஆமென் யாரெல்லாம் இது கட்டப்படக்கூடாதுன்னு நினைத்து கொண்டே இருந்தாங்க. அது வரைக்கும் தெரியாது. சன்பல்லாத்து, தோபியா கட்டக்கூடாது என்று நினைத்தவர்களை யாருக்கும் தெரியாது. கட்டி எழுப்பப்பட ஆரம்பிக்கும் போது தடை பண்ண வந்தார்கள். இரண்டாவது, தேவன் நம்மை எப்படி கட்டுவார்? எரேமியாவின் புத்தகம் 33ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே, எரேமியா 33:7,
நான் யூதாவின் சிறையிருப்பையும் இஸ்ரவேலின் சிறையிருப்பையும் திருப்பி,
இஸ்ரவேலின் சிறையிருப்பையும் திருப்பி
முன்னிருந்தது போல அவர்களை கட்டுவித்து,
முன் இருந்தது போல் அவர்களை கட்டுவித்து
அவர்கள் எனக்கு விரோதமாய் குற்றம் செய்த அவர்களுடைய எல்லா அக்கிரமங்களுக்கும் அவர்களை நீங்கலாக்கி சுத்திகரித்து,
அக்கிரமங்களுக்கும் அவர்களை நீங்களாக்கி சுத்திகரித்து.
அவர்கள் எனக்கு விரோதமாய் குற்றம் செய்து எனக்கு விரோதமாய் துரோகம் பண்ணின அவர்களுடைய எல்லா அக்கிரமங்களையும் மன்னித்து.
போதும்.
ரெண்டாவது, எரேமியா 33:7 படி, ஆமென், முன் இருந்தது போல ஆண்டவர் கட்டுவார். இந்த வார்த்தை ஏற்கனவே நம்ம தியானித்திருக்கிறோம். அல்லேலூயா. அதிகமாக நம்ம சொல்லுகிற ஒரு வார்த்தை உண்டு, பலனை குறித்து, நம்முடைய ஐஸ்வர்யத்தை குறித்து. முன்னையெல்லாம் நாங்கள் எப்படி இருந்தோம் தெரியுமா? அல்லேலூயா. எங்கள் வாழ்க்கை, எங்கள் குடும்பம் ஊர்லேயே பெரிய ஐஸ்வர்யவானாக இருந்தோம், ஒரு கனத்திற்குரிய குடும்பமாக இருந்தோம். ஆனால் இப்போ அப்படியெல்லாம் கிடையாது அப்படின்னு அநேக சொல்கிறது உண்டு. முன்னெல்லாம் நான் வீட்டு வேலையெல்லாம் 2 மணிக்கூரில் செய்து முடிச்சிருவேன். ஆனால் இப்போ எத்தனை மணிக்கூர் ஆனாலும் வேலை ஒரு காலம் முடியலை. ஆமென். மறுபடியும் ஆண்டவர் முன்னிருந்தது போல ஆண்டவர் கட்டுவார். எரேமியா 33:11 அவங்க எப்படி இருந்தாங்க, முன்னால் எப்படி இருந்தாங்க என்று எழுதப்பட்டிருக்கிறது.
இன்னும் களிப்பின் சத்தமும் களிப்பின் சத்தமும் மகிழ்ச்சியின் சத்தமும் மணவாளின் சத்தமும் மணவாட்டியின் சத்தமும் சேனைகளின் கர்த்தரை துதியுங்கள், கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றுமுள்ளதென்று சொல்லுகிறவர்களின் சத்தமும் கர்த்தருடைய ஆலயத்தில் ஸ்தோத்திர பலிகளை கொண்டு வருகிறவர்களின் சத்தமும்
என்ன? களிப்பின் சத்தமும் மகிழ்ச்சியின் சத்தமும் மணவாளின் சத்தமும் மணவாட்டியின் சத்தமும் கர்த்தர் நல்லவர் என்று சத்தமும் கர்த்தருடைய ஆலயத்தில் ஸ்தோத்திர பலிகளை கொண்டு வரும் சத்தமும் கேட்கப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
கேட்கப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
கைகளை உயர்த்தி ஒரு அல்லேலூயா. முன்னால எப்படி இருந்தாங்களா? மணவாளின் சத்தம், மணவாட்டின் சத்தம், களிப்பின் சத்தம், ஸ்தோத்திர பலியின் சத்தம் இப்ப எல்லாம் இல்லை. ஆனா ஆண்டவர் சொல்கிறார், முன்னிருந்தது போல அந்த மணவாளின் சத்தம் உண்டாகும், மணவாட்டின் சத்தம் உண்டாகும். அல்லேலூயா. களிப்பின் சத்தம் உண்டாகும், ஸ்தோத்திரத்தின் சத்தம் உண்டாகும். விசுவாசிக்கிறவங்க அல்லேலூயா சொல்லலாம். அதை ஏற்றுக்கொண்டாதான் நமக்கு ஆசீர்வாதம். அல்லேலூயா. ஆமென். அல்லேலூயா ஸ்தோத்திரம் சொல்லும்போது அது நமக்காக நினைச்சுக்கிறோம், ஏற்றுக்கொள்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளை, இஸ்ரவேல் மக்கள் முன்பு களிப்பு, மணவாளின் சத்தம், மணவாட்டியின் சத்தம், ஸ்தோத்திரத்தின் சத்தம் எல்லாம் இருந்தது. இப்ப அதெல்லாம் போயிற்று. ஆண்டவர் முன்னிருந்தது போல களிப்பின் சத்தத்தை உங்க குடும்பத்திலே கேட்க பண்ணுவார், மணவாளின் சத்தத்தை கேட்க பண்ணுவார், ஸ்தோத்திர பலியின் சத்தத்தை கேட்க பண்ணுவார். வேதம் சொல்லுது, எருசலேமின் களிப்பு தூரத்தில் கேட்கப்பட்டது. அப்படின்னா எப்படி? சிலர் சொல்லுவாங்க, பாஸ்டர் நான் அங்க வரும்போதே சர்ச்சில் பாட்டு சத்தம் கேட்டு, பாஸ்டர் குமார் சொன்னாங்க, தம்பி குளத்தங்கரையில் வரும்போதே என்ன செய்து பாட்டு சத்தம் கேட்டது. பாருங்க. அப்ப நம்முடைய தேவன் நம்மை முன்னிருந்தது போல கட்டும்போது ஆமென் சத்தம் தூரத்திலே கேட்கப்படும். உன்னெல்லாம் ஆமென் சகோதரிகள் உங்க அம்மா வீட்டுக்கு போனாலோ உடன் பிறந்த சகோதரி எல்லாம் கூடும்போது சிரிப்பு களிப்பு எல்லாம் எப்படி இருக்கும் யோசித்து பாருங்க.
அப்படித்தானே? சில நேரம் எங்கள் வீட்டுக்கு ஒய்ஃபோட தங்கச்சிமாரெலாம் வரும்போது சில இரவு நேரம் என்ன செய்யும், பயங்கர சிரிப்பும் சத்தமெல்லாம் கேட்கும். உங்கள் வீட்டுக்கு போனால் அப்படி இப்போ இருக்கா? அல்லேலூயா. அதை சிரிக்கும் போது சிலருக்கு எப்படி இருக்கும்? ரொம்ப கடுப்பாக இருக்கும். ஆமென். சிலர் கேட்பாங்க, அங்கே என்ன பயங்கர சத்தமா இருக்கு. தேவனுடைய பிள்ளைகளே, இந்த சத்தத்தை மறுபடியும் கேட்க கேட்க பண்ணுவார். எத்தனை பேர் நம்புறீங்க? தேவனுடைய பிள்ளைகளே, அது மட்டுமல்ல, வீட்டில் கூட அப்படித்தானே, பிள்ளைகள் இருந்தால் ஒரு ஆரவாரம் கேட்கும், சிரிப்பு சத்தம் கேட்கும். கர்த்தருடைய குடும்பங்களை மறுபடியும் கட்டி எழுப்புவார். மூன்றாவது, எசேக்கியேல் 36ஆம் அதிகாரம் 36ஆம் வசனம்.
கர்த்தராகிய நான் நிர்மூலமானவைகளை கட்டுகிறேன் என்றும்
கர்த்தராகிய நான் நிர்மூலமானவைகளை கட்டுகிறேன் என்றும்.
பாழானதை பயிர்நிலமாக்குகிறேன் என்றும் அப்பொழுது உங்களை சுற்றிலும் உள்ள மீதியான ஜாதிகள் அறிந்து கொள்வார்கள்.
Praise the Lord. கைகளை உயர்த்தி ஒரு அல்லேலூயா. அங்கே ஒரு வார்த்தை இருக்கிறது, நான் நிர்மூலமாக்கினவைகளை கட்டுகிறேன். நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் சாத்தான் தான் நிர்மூலமாக்குறான், சாத்தான் தான் கொல்லுகிறான், சாத்தான் தான் அழிக்கிறான். அப்படி ஒரு சத்தியம் பைபிள் இருக்கு. ஆனா அவர் கொல்லுகிறவரும் உயிர்ப்பிக்கிறவரும் நிர்மூலமாக்குறவருமா இருக்கு. தேவன் ஒரு மனுஷனை நிர்மூலமாக்குவது எளிதா நடக்கிற காரியம் கிடையாது. அல்லேலூயா. சும்மா எல்லாம் ஆண்டவருக்கு ஒரு ஆளை ஆமென் கஷ்டப்படுத்தி ஆமென் கடிய கஷ்டப்படுத்துவதெல்லாம் ஆண்டவருக்கு விருப்பமே கிடையாது. அதற்கு உள்ள பதில் எண்ணாகமம் 25ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
நான் என் எரிச்சலில்
நான் எரிச்சலில்
இஸ்ரவேல் புத்திரரை நிர்மூலமாக்காதபடிக்கு
இஸ்ரவேல் புத்திரரை நிர்மூலமாக்காதபடி.
ஆசாரியனாகிய ஆரோனின் குமாரனான எலியேசரின் மகன் பினெகாஸ் என் நிமித்தம் அவர்கள் நடுவில் பக்தி வைராக்கியம் காண்பித்த.
புனேகாஸ் போதும். தேவனை எப்ப நிர்மூலமாக்குவாரா? சில வீட்டுல பொருள் எல்லாம் அடிச்சு உடைப்பாங்க. முன்னெல்லாம் டிவி எல்லாம் அடிச்சு உடைப்பாங்க. இப்ப நிறைய மொபைல் போன் உடையுது. பிள்ளைகள் செய்கிற செயல் எரிச்சல் கொண்டா மொபைல் போனையே பார்க்க மாட்டாங்க. அப்படித்தானே? அப்ப தேவன் எப்ப நிர்மூலமாக்குறார் அப்படின்னா எரிச்சல் ஊட்டும் போது. எண்ணாகமம் புத்தகத்தில் மோவாப் சமவெளியில் வந்தபோது பாவம் செய்து கர்த்தருக்கு எரிச்சலை மூட்டினார்கள். அல்லேலூயா. இந்த மூன்றாவது வார்த்தை, ஒருவேளை பாவம் செய்ததுனால கர்த்தருக்கு எரிச்சல் மூட்டினதினால அவர் நிர்மூலமாக்கி இருந்தாலும், சத்துரு நம்மை நிர்மூலமாக்கி இருந்தாலும் கர்த்தர் அவைகளை கட்டி எழுப்ப போகிறார். விசுவாசிக்கிறவன் கையை கொட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க.
ஆமென். நம்மை கட்டுகிற தேவன் ஏப்ரல் மாதத்தில் மறுபடியும் கட்டுவார். பெரிய ராஜா கட்டி இடிக்கப்பட்டதை மறுபடியும் கட்டுவார். முன்னிருந்தது போல களிப்பு தூரத்தில் கேட்க பண்ணுவார். ஆமென். ஆண்டவர் நிர்மூலமாக்கினவைகளையும் தேவன் கட்டி எழுப்புவார். ஆமென். ஒப்பு கொடுத்து ஜெபிக்கும் போது ஆமென், தாவீதுக்கு மேல் இருந்த எரிச்சல் ஆண்டவருக்கு தணிந்தது. அப்படிதானே? 51ஆம் சங்கீதத்தை அவன் வெளியரங்கமா அறிக்கை பண்ணுகிற போது ஆமென் ஸ்தோத்திரம், பத்சேபாளுடைய நிமித்தம் தாவீதுக்கு மேல் இருந்த ஆமென் எரிச்சல் ஆண்டவருக்கு தணிந்து போனது. மறுபடியும் கர்த்தர் விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை நான் எடுப்பித்து கட்டுவேன் என்று ஆண்டவர் சொன்னார். ஆமென். கையை ஆமென் அப்படி எழும்பி நிற்போமா? நம்ம எல்லாரும் ஜெபிக்க போகிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.